திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்புரை போலுமயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. அகர உயிர்போல் அறிவாகி எங்கும் நிகரில் இறை நிற்கும் நிறைந்து என்பதற்கமைய எல்லாம் வல்ல இத்தாலி பலர்மோ ஸ்ரீ ஸ்ரீ முத்துவிநாயக பெருமானுடைய திருப்பெருங்கருணையினால் எமது ஸ்ரீ முத்துவிநாயக பெருமானது புதிய சொந்தமான நிலத்திலே புதிய முதலாவதான கும்பாபிஷேக நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. அத்தருணம் அடியார்கள் அனைவரும் பயபக்தியோடு இந்த கும்பாபிஷேக நிகழ்வுகளில் கலந்து கொண்டு சிறப்பிப்பதற்கு எல்லாம் வல்ல விநாயக பெருமானுடைய திருவருள் கடாட்சம் முழுமையாக கிடைக்கும் வண்ணம் வேண்டுவதோடு இந்த கிரியாகால விவரங்கள் பற்றிய விடயங்களை அடியார்களுக்காக அறிய தருகின்றோம். எதிர்வருகின்ற 31/3/2025 திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்படுகின்ற கிரியைகள் 2ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025உடன் 3 நாட்களாக கிரியாபாவங்கள் நடைபெற திருவருள் கைகூடியுள்ளது. குருவருளும் திருவருளும் ஒன்று சேரும் வண்ணம் இந்த விடயங்களை நடாத்துவதற்கு குருவினுடைய அருளும் ஒன்றிணைகிறது. அந்த வகையிலே ஸ்வஸ்தி ஸ்ரீ மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி திங்கள் 18ஆம் நாள் திங்கட்கிழமையும் சுக்குலபட்ச துதியை திதியும் அஸ்வினி நட்சத்திரமும் ஒருங்கே அமையப்பெற்ற காலை அதிகாலையிலே இந்த கிரியைகள் ஆரம்பிக்க இருக்கின்றது. அந்த வகையில் 31ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025 திங்கட்கிழமை அதிகாலை 6 மணி அளவிலே பழைய ஆலயத்திலே ஸ்ரீ முத்துவிநாயகர் பெருமானது புண்ணியாகவாசத்துடன் அங்கே நடைபெறுகின்ற அனுக்ஞையோடு விநாயகருடைய அனுமதியோடு தொடர்ந்து புதிய ஆலயத்திலே பூர்வாங்க கிரியைகள் ஆரம்பமாகும் என்பதை அடியார்களுக்கு அறியத் தருகின்றோம். 31ஆம் தேதி நடைபெறுகின்ற கிரியைகளிலே அதிகாலை பழைய ஆலயத்திலும் தொடர்ந்து பூர்வாங்க கிரியைகள் எல்லாம் கணபதி ஹோமத்துடன் கூடிய கிரியைகள் புதிய ஆலயமான வியா வித்தாலோ மந்தியா 73 75 இலக்கத்திலே இருக்கின்ற புதிய ஆலயத்திலே நடைபெறும் என்பதை அறியத் தருகின்றோம். தொடர்ந்து நடைபெறுகின்ற கிரியைகளோடு சாந்தி கர்மாக்கள், அதாவது வாசுசாந்தி, கிராமசாந்தி, திசா ஹோமம், ரக்ஷோக்சன ஹோமம் போன்றவையும் புதிய விக்கிரகங்களுக்கான கிரியை விடயங்களும் இடம்பெற்று தொடர்ந்து மாலை 5 மணியளவிலே ஆரம்பிக்கின்ற கிரியைகள் அங்கே பழைய ஆலயத்திலே இருக்கின்ற மூலமூர்த்தியாக எழுந்தருளி அருள்பாலிக்கின்ற ஸ்ரீ முத்துவிநாயக பெருமான் அவருக்குரிய பூஜை விடயங்கள் இடம்பெற்று கலாகர்ஷணம் ஹோமங்கள் எல்லாம் நடைபெற்று அங்கே பிம்பத்தில் இருக்கின்ற சக்தியை குப்பத்திலே எழுந்தருள பண்ணி பழைய ஆலயத்திலிருந்து புதிய ஆலயத்துக்கு எம்பெருமானை நாங்கள் ஆரோகணித்து அங்கே யாகசாலையிலே எழுந்தருள பண்ணுகின்ற விடயங்களும் மற்றும் ஏனைய பரிவார மூர்த்திகளுக்கான கிரியை விடயங்களும் நடைபெற இருக்கின்றன. அத்தோடு அன்றைய தினம் தொடர்ந்து பூஜைகள் வழிபாடுகளின் போது முக்கியமாக தூபிஸ்தாபனம், தீபஸ்தாபனம், யந்திரஸ்தாபனம், பிம்பஸ்தாபனம், அஸ்தபந்தனம், பிம்பஸ்தாபனம் என்பன இடம்பெறும் என்பதை அறியத் தருகின்றோம். இந்த தூபிஸ்தாபனம் என்று சொல்லப்படுகிற கலசங்கள் வைக்கின்ற போது அந்தந்த கட்டிடங்களுக்கான விடயங்களை செய்த அடியார்களுக்கு அறிவித்தல் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் அத்தருணம் வருகை தந்து சிறப்பிக்க வேண்டும் என்பதை அறியத் தருகின்றோம். அது அவ்வாறு இருக்க மறுநாள் 1ஆம் திகதி 4ஆம் மாதம் 2025 பங்குனி வளர்பிறை சதுர்த்தி இந்த நன்னாளிலே அதிகாலை 6 மணி தொடக்கம் இரவு 9 மணி வரையான காலங்களிலே தைலாபியங்கம் என்று சொல்லப்படுகின்ற எண்ணெய் காப்பு வைபவம் இடம்பெறும். அதிலே சகல பக்த அடியார்களும் கலந்து கொண்டு எம்பெருமானது திருவருட்பேற்றினை பெரும் வண்ணம் வேண்டுகின்றோம். அதற்குரிய விடயங்களை ஆலயத்திலே, அதாவது தைலாபியங்கம் என்று சொல்லப்படுகின்ற எண்ணெய் காப்பு விடயங்களுக்கான ஒழுங்குகள் ஆலயங்களிலே செய்யப்பட்டிருக்கின்றன. அடியார்கள் நிர்வாகத்தினரிடம் தொடர்பு கொண்டு அதற்குரிய விடயங்களை செய்து பெற்றுக்கொண்டு உங்கள் கரங்களினாலே இந்த விடயங்களை செய்யும் வண்ணம் வேண்டுகின்றோம். ஒருபுறம் எண்ணெய் காப்பு வைபவங்கள் இடம்பெற, மறுபுறமாக யாக பூசைகள், கிரியா விடயங்கள், விசேஷ பூஜைகள், வழிபாடுகள் என்பன இடம்பெறும் என்பதை அடியார்களுக்கு அறியத் தருகின்றோம். தொடர்ந்து கும்பாபிஷேக நிகழ்வுகள் 2ஆம் திகதி 4ஆம் மாதம் 2025 புதன்கிழமை குறிக்கப்பட்ட நேரத்துக்கு நடைபெற்ற பிற்பாடு மாலை 4 மணி அளவிலே மகாபிஷேகம், முதலாவது மண்டல அபிஷேகம் நடைபெறும் என்பதையும், தொடர்ந்து பூஜை வழிபாடுகள் நடைபெற்று விசேஷ பூஜைகள் நடைபெற்று எம்பெருமான் உள்வீதி வெளிவீதி வலம் பெறுவார் என்பதை அடியாருக்கு அறிய தருகிறோம். சரியாக இரவு 7 மணி அளவிலே எம்பெருமானுடைய எழுந்தருளி ஸ்ரீ முத்துவிநாயகர் பெருமானுடைய வீதி உலா நடைபெறும் என்பதையும், கலைமகள் நாட்டிய கலாலய மாணவிகளினுடையதும் ஸ்வஸ்திக் நாட்டிய கலாலய மாணவிகளினதும் நாட்டியாஞ்சலி நிகழ்வுகள் ஆலயத்துக்குள்ளேயும் அங்கே வெளியிலேயும் வெளிவீதியிலும் இடம்பெறும் என்பதை அடியார்களுக்கு அறிய தருகின்றோம். எம்பெருமான் அலங்கரிக்கப்பட்ட முத்து ரதத்திலே சப்பரத்திலே எழுந்தருளி அடியார்களுக்கெல்லாம் அருள்பாலிப்பார் என்பதை அறியத் தருகின்றோம். இத்தருணம் அடியார்கள் அனைவரும் இந்த 3 தினங்கள் 31/3/2025 திங்கட்கிழமை, 1/4/2025 செவ்வாய்க்கிழமை எண்ணெய் காப்பு வைபவம், 2/4/2025 புதன்கிழமை மகா கும்பாபிஷேக வைபவம், இந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்டு அடியார்கள் சிறப்பித்து எல்லாம் வல்ல ஸ்ரீ முத்துவிநாயகர் பெருமானுடைய திருவருட்கடாட்சத்தை பெற்று வண்ணம் வேண்டுவதோடு, இத்தருணம் 3 தினங்களும் மதியம் அன்னதான நிகழ்வுகளும் நடைபெறும் என்பதை அடியார்களுக்கு அறியத் தருகின்றோம். அடியார்கள் தங்களால் இயன்ற பொருள் நிதி உதவிகளை ஆலயத்துக்கு செய்து உதவும்படி மிக பணிவன்புடன் வேண்டுகின்றோம். மற்றும் 2ஆம் திகதி மாலை ஆரம்பிக்கின்ற முதலாவது மண்டலாபிஷேகம் தொடர்ந்து 13ஆம் திகதி வரையான 13/4/2025 ஞாயிற்றுக்கிழமை வரையான 12 நாட்கள் மண்டல பூஜைகள் நடைபெறும் என்பதையும், 13ஆம் தேதி நடைபெறுகின்ற மண்டல பூர்த்தி 108 சங்காபிஷேக அபிஷேக பூஜைகளாக நடைபெறும் என்பதை அடியார்களுக்கு அறியத் தருகின்றோம். ஆகவே இந்த வழிபாடுகளிலே அடியார்கள் அனைவரும் ஆசார சீலர்களாக வருகை தந்து எம் பெருமானுடைய இஷ்ட சித்திகளை பெற்றேகும் வண்ணம் வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றோம். நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. சர்வோஜனாக சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானே பவந்து. சுபம்.